இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது அரிசி பருப்பு சாதங்க. இது கோவை மாவட்ட ஸ்பெஷல். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்கங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்கிறவாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். அது கூட ஒரு தேங்காய் துவையல் இன்றைக்கி செய்யலாங்க. அரிசி பருப்பு சாதம் வடகம் தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி. ரொம்ப டேஸ்டியானதும் கூட ஹெல்த்தியானதும் கூட. அரிசி பருப்பு சீரகம் நெய் கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், இது ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். அரிசி வந்துங்க நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேங்க. பருப்பு வந்து கால் டம்ளர் எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் பருப்பு. அது ரெண்டுமே தனித்தனியாக ஊற வச்சுருக்கேங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சாறு வரமிளகா அரிஞ்சு வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தழை, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய்ங்க திருவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், அரை இன்ச் பட்டைங்க, பூண்டு ஒரு பத்து பூண்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் தட்டி எடுத்துக்கலாம். முதல்ல சீரகம் சோம்பு இது ரெண்டையும் நல்லா நுணுக்கிக்கலாங்க. நீங்கள் அம்மியில் கூட நுணுக்கிக்கோங்க. நல்லா தட்டிட்டு பட்டை ஏலக்காவும் சேர்த்து ஒரு தட்டு தட்டிக்கலாங்க. பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இது கூட எல்லாம் ஒன்றா சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தட்டிக்கலாங்க. இப்போது தனியாக இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது சிம்பிளான வெரைட்டி ரைஸ் ரெசிபி தாங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போது அரிசி தாளிச்சிடலாம் வாங்க. குக்கர்லேயே தாளிச்சிடலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. கடுகு சேர்த்திட்டு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிற கடலப்பருப்பு. கடலப்பருப்பு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் வரமிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கிட்டு அப்புறமா நம்ம தட்டி வச்சதை சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் சேர்த்திட்டு நல்லா வாசம் வர்ற மாதிரி நல்லா வ வறுத்துக்கலாங்க.
வறுத்துட்டு ஒரு கா அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா வரமிளகாத்தூள் கூட சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா சாம்பார் தூள் கூட அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பெரட்டிட்டு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி அளந்துட்டு இதில் ஊற்றிடலாங்க. அரிசி பருப்பு சேர்ந்து நான் ஒன்னேகால் டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளந்து ஊற்றிட்டு தண்ணி கொ கொதி வர்ற வரையில் வெயிட் பண்ணலாங்க. தண்ணி கொதிக்கும் போது அரிசியும் பருப்பையும் நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம திருவி வச்சிருக்கிற தேங்காயை இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அந்த சாதத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துனோம்னா சாதம் உதிரி உதிரியாக வரும். பருப்பு சாதத்துக்கு நெய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவிட்டு குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி விசில் வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போது சட்னிக்கு வந்து தேங்காயை எடுத்துருக்கேங்க. வரமிளகா, பூண்டு ஒரு மூணு பூண்டு சேர்த்துட்டு ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் தேங்காய் துவையலுக்கு. ரெண்டு சின்ன வெங்காயம், நாலு வரமிளகா, கொஞ்சோண்டு புளிங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி தேங்காய் துவையல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாதம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாங்க. சாதம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. உதிரியாக சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம்.
நம்மளோட சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த காம்பினேஷனில் சாப்பிட்டு பாருங்கள்.